வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய தசாபுத்தி பலன்கள் நிறைய பேருக்கு பொருந்தி வருது. அந்த வகையில் மகிழ்ச்சி. இந்த 2026ஆம் ஆண்டு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு. திருமணம் கைக்கூடி வராத நபர்களுக்கு திருமணம் கைக்கூடி வருமா? வேலை வாய்ப்பில் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ப்ராப்ளம் தீருமா? கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனை தீருமா? இது மாதிரியான நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமையும். அது மாதிரி தான் இந்த கிரக நிலவரங்கள் இருக்குது. 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்குள் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம். இது சுக்கிரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 20 வருடம். என்னோட கணக்குப்படி 10 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஒரு சில பேருக்கு தசாபுத்தி இருப்புகள் 4 வருடம் இருக்கலாம், 6 வருடம் இருக்கலாம், இல்லை 18 வருடங்கள் கூட இருக்கலாம். அது உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து. இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது நான் ஏன் 10 வயசு வரைக்கும் நான் கணக்கில் எடுக்கிறேன் அப்படின்னாக்கா, ஒரு முன்ன பின்ன ஒரு 5 வருஷம் தசாபுத்தி இருப்புகள் முன்ன பின்ன இருந்தால் கூட உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுனால 10 வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வந்தால் பிறகு 6 வருடங்கள் சூரிய தசை, 10 + 6 16, 16 வயசு வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வரும். அதன் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை, 16 + 10 26, 26 வயசு வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வரும். சந்திர தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்கு சந்திர தசை அப்படிங்கிறது ராசிக்கு அஷ்டமாதிபதி தசை. இது இளம் வயது காலகட்டத்தில் வர்றது நல்லது தான், இல்லைன்னு சொல்லலை. படிக்கிற காலகட்டத்தில் பெருசாக டிஸ்டர்ப் பண்ணாது. 2026 அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும். இந்த ஆண்டு உங்களுக்கு குருவுடைய நகர்வு நல்லா இருக்கு, சனியுடைய நகர்வு நல்லா இருக்குன்றதுனால பெருசாக நீங்கள் அவ்வளோவெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். படிப்பு ரீதியாக இருந்தாலும் சரி, இல்லை படிப்பு முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். இந்த படிக்கிற காலகட்டத்தில் அப்பா அம்மாவுடைய அரவணைப்பு இருக்கிறதுனால பெருசாக இந்த தசைகள் உங்களுக்கு கெடுபலங்களை கொடுக்காது. பின்னாடி வரக்கூடிய தசைகள் இருக்கு இல்லையா, ஒரு 30 வயசுக்கு மேலே உங்களுக்கு டைம் சரியில்லை, இல்லை உங்கள் சுய ஜாதகத்தில் சனி சரியில்லை அப்படின்னாக்கா ஏழரை சனி வரும்போது அஷ்டம சனி வரும்போதெல்லாம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். அது மாதிரி கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக இருந்துச்சுன்னா இருக்கலாம். ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கக்கூடிய ஜாதகமாக கூட இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் 10-15 வருஷத்துக்கு பிறகு இந்த விஞ்ஞான வளர்ச்சிங்கிறது எப்படி எப்படியோ இருக்கும். அந்த முன்னேற்றங்களை ஈடு கொடுக்குற அளவுக்கு நம்ம ஒரு படிப்பை கையில் வச்சுக்கணும். நம்ம எதிர்காலத்துக்கு தேவையானதை உருவாக்கி வச்சுக்கணும். அதை உருவாக்கக்கூடிய வயசு அப்படிங்கிறது இந்த வயசு தான், 16 to 22. படிப்பில் நல்ல ஒரு படிப்பு படிச்சிருங்க. உங்களுக்கு எதிர்காலத்துக்கு தேவையான படிப்பு படிச்சிருங்க. இன்னொன்று, நிறைய அனுபவங்களை கூட வச்சுங்க, நிறைய கற்றுக்குங்க. அதனால் பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகள் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. இப்போ 20 வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ வேலை கிடைக்கும். 4ஆம் இடத்துல சனி, உங்களுக்கு வேலை வந்து ஈஸியாக கிடைச்சிரும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை தேடினாலும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. இங்கே இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு 23, 24, 25 வயசுலாம் திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்கரமாக இருந்தாலோ இல்லை ராகு கேதுவோடு சேர்ந்து இருந்தாலோ, அப்படி இல்லை லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் இல்லை ராசிக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் திருமணம் தடைப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து செவ்வாயும் சுக்கிரனும் மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா லேட் மேரேஜ் தான். இவங்க 3 பேருமே நல்ல அமைப்பில் இருந்தாங்கனாக்கா உடனடியாக திருமணத்தை கொடுத்துரும். இப்போ நம்ம வந்து திருமணம் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் 2026 தேடி தேடி பார்த்து கூட திருமணம் நடக்கலை அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? அதுக்கு வந்து இதுதான் காரணம். இது மாதிரி கிரக அமைப்புகள் இருந்துச்சுன்னா ரொம்ப லேட் ஆகிடும் திருமணம். அப்போ நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. அதுக்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இது மாதிரி அமைப்பு இருந்துச்சுனாக்கா மேற்படிப்பு படிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா வேலை செய்கிறீங்க அப்படின்னாக்கா சேமிப்பு நீங்கள் பார்த்துக்கலாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல இடத்துல இருந்துச்சு உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் அப்படின்னாக்கா உங்களுக்கு திருமணம் ஈஸியாக நடந்துடும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள். 26 வயசுக்கு மேலே 33 வயசு வரைக்கும் செவ்வாதசை. செவ்வாதசை உங்களுக்கு எந்த வயசுல வந்தாலும் சரி, இது 5ஆம் அதிபதி தசை, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசை, விரையாதிபதி தசை, நிறைய மாற்றங்களை தரக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு செவ்வாய் தசையால் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க, நிறைய வந்து கஷ்டம் இருக்கும், கடன் இருக்கும், இல்லை வேலையில வந்து முன்னேற்றம் இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த ஆண்டுல வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் பார்க்கலாம். குரு பார்க்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருந்தாலோ, அப்படி இல்லை சனி பார்க்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருந்தாலோ உங்களுக்கு வந்து இப்போ ஓரளவுக்கு பிரச்சனைகள் தீரும். இந்த மணியெல்லாம் வந்து மாட்டிட்டு இருந்துன்னு வச்சுங்களேன், எங்கேயாவது கொடுத்து வரலனாக்கா இப்போ பணம் வரும், கடன் பிரச்சனை தீரும், உடல்நல பிரச்சனைகள் தீரும். அதாவது நோய் நொடி பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சுனாக்கா தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. 33 வயசுல இருந்து 51 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு, இந்த ராகு பகவான் உங்க சுய ஜாதகத்துல இருக்கிற இடத்த பொறுத்து, அதாவது இந்த ராசிக்கு வந்து சனியோட வீட்டில் இருந்தால், அப்படி இல்லைனாக்கா சுக்கிரனோட வீட்டில் இருந்தால், இன்னொன்று புதனோட வீட்டில் இருந்தால், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். சனியோட வீட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, சுக்கிரனோட வீடு புதனோட வீடு இந்த வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, இப்போ ராகு தசை வந்துச்சுக்கா எனக்கு வந்து எதுவுமே நடக்கலை அப்படின்ற நபர்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுத்துட்டு இருக்கும். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சுபகிரக நட்சத்திரம் இல்லைன்னா சுபகிரக பார்வை சுபகிரக சேர்க்கை இருந்துச்சுனாக்கா வேலை நல்லபடியாக கொடுத்துரும், திருமணத்தில் பிரச்சனை வச்சிரும். திருமணத்தை நல்லபடியாக கொடுத்துரும், வேலையில் பிரச்சனை வச்சிரும். இப்போ ரெண்டுமே நல்லா இருக்கும். ஆனால் வந்து தொழிலில் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். இப்போ தொழில் செய்யக்கூடிய நபர்கள்லாம் கொஞ்சம் கடனை அது இதுன்னு எதனா இருப்பீங்க. ஏன்னா 6ஆம் அதிபதியோட நட்சத்திரம் ஏறக்கூடாது, 6ஆம் அதிபதியோட சேரக்கூடாது அந்த ராகு. அது மாதிரி சேர்ந்தாலோ இல்லை 8ஆம் அதிபதியோட நட்சத்திரம் 8ஆம் அதிபதியோட சேர்றது அது மாதிரி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னாக்கா நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கும். அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த வருடம் வந்து குரு வந்து உச்சமாகறார். இது வந்து 2026 இப்போ வந்து அந்த அதனுடைய பலன்கள் எப்போ கிடைக்க ஆரம்பிக்குனாக்கா ஒரு மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
கடன் பிரச்சனை தீர்றது, நோய் நொடி பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, இது வந்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ குருவுடைய நகர்வுகள் நல்லா இருக்கு. 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால வீடு வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, அது மாதிரி எதனா ஒன்று உங்களுக்கு வந்து முயற்சிகள் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இடம் எல்லாம் வாங்கி போடுவீங்க, அதாவது வீடு கட்டுறது அது மாதிரி உங்களுக்கு நல்லா இருக்கும். வேலை சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி நல்லா இருந்துச்சுனாக்கா வேலை நல்லா இருக்கும் உங்களுக்கு. அப்படி இல்லை குரு நல்லா இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அதுவும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து எந்த வித பாதிப்பும் வராது. ப்ரொமோஷன் கேட்டிருந்தாலும் அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். இது அரசாங்கத்துறையில இருந்தாலும் சரி, அப்படி இல்லை தனியார் துறையில இருந்தாலும் சரி, நீங்கள் தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அந்த வளர்ச்சிகள் உங்களுக்கு வந்து இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இந்த ராகு தசையில. ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் மெயினாக பார்க்கணும் உங்கள் சுய ஜாதகத்தில். அது சரியில்லாத பட்சத்தில் நிறைய ராகு தசை கஷ்டப்பத்தினே வரும். பின்னாடி இருக்கக்கூடிய ராகு தசையில் 6 வருடம் இருக்கு இல்லையா, அதாவது ராகு தசையில சுக்கிர புத்திக்கு பிறகு ஒரு சில பேர் வந்து கடன் அமைப்பில் இருப்பீங்க. இவங்க மட்டும் தொழில் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, கடன் வாங்குறது கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. புதிய முயற்சிகளை தவிர்ப்பது இந்த காலகட்டம் நல்லது. இது வந்து பொது உங்கள் சுய ஜாதகத்தில் ஓரளவுக்கு வலுவாக இருந்துச்சுன்னா அதுவும் நல்லபடியாக போகும். அதாவது புதிய முயற்சிகள் மட்டும் வேணாம். நார்மலாக போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா நார்மலாக போகும், நல்லாவே இருக்கும். எதுவும் வந்து மாறிடும், இப்போ நல்லா இருக்கு, பின்னாடி வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலை. புதிய முயற்சிகளை மட்டும் தவிர்ப்பது நல்லது. இன்னொன்று, ஷேர் மார்க்கெட்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. திடீர் அதிர்ஷ்டத்தெல்லாம் கொஞ்சம் நம்பக்கூடாது இந்த டைமில். அந்த பின்னாடி வரக்கூடிய 6 வருடத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னாக்கா சிறப்பு. குடும்ப சூழல்லாம் பரவாயில்லைங்க. குடும்பத்தில் வந்து சுப விசேஷம் நடக்கிறது, இல்லை வீட்டுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டி வாங்கி போகிறது, அது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும் இந்த ராகு தசையில். 51 வயசுலேருந்து 67 வயசு வரைக்கும் குரு தசை. குரு இந்த ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர். 6, 7, 8 குரு பகவான் இருக்கும்போது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. ஆனால் 8ஆம் இடத்துக்கு உச்சமாக போகிறதுனால பரவாயில்ல. பொருளாதாரத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர் பண வரவு, இப்போ கொடுத்த பணம் வரலன்னா வரும். வாங்கின பணத்தை கொடுக்க முடியலன்னா வட்டியோட கொடுப்பீங்க. அதாவது அதுக்கு உண்டான வழி தெரியும். ஒரு தொழில் நல்லாயிருக்கும், ஒரு வேலை நல்லாயிருக்கும், அது மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம் குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு. லக்ன அவயோகரா வந்தால் இன்னும் சிறப்பு. இப்போ லக்ன பாவகிரகமாக வந்துச்சுன்னு வச்சுக்க, லக்னத்துக்கு வந்து அசுபகரமாக குரு வந்துட்டார்னு வச்சிங்களேன், கொஞ்சம் நிதானத்தோட நீங்கள் தொழில் பண்ணணும். அதாவது வேலையில் இருக்கிறவங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. ஆனால் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணணும். வருமானத்தை கொஞ்சம் கம்மி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வந்து முன்னெச்சரிக்கையாக சொல்கிறது தான். ஏன்னா குரு உச்சமாக வராது அப்படின்னாக்கா லக்ன அவயோகராக வந்துட்டாருனாக்கா நிறைய செலவுகளை வைப்பார், தேவையில்லாத செலவு. அது மாதிரி அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். வீட்டில் வந்து சுப விசேஷங்கள்லாம் அதிகமாக நடக்கும் குரு தசையில். இது வந்து நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் வந்து இடம் சம்பந்தமாக நிறைய பேருக்கு பிரச்சனை வந்திருக்கலாம். அதாவது 4ஆம் அதிபதி குருவுடைய தசையில இடம் பிரச்சனை, சொத்து வாங்கி பிரச்சனை, வீடு கட்டி பிரச்சனை, இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்துச்சுன்னா இப்போ சாதகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது குரு தசையில. குடும்ப சூழல் சிறப்பு, குடும்பத்துக்கு தேவையானது உங்களுக்கு சிறப்பு. 67 வயசுல 86 வயசு வரைக்கும் சனி தசை. சனி இந்த ராசிக்கு வந்து 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த வயதில் வரக்கூடிய சனி தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. இருந்தாலும் தொழில் பண்றீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் பார்த்து நிதானத்தோட பண்றது நல்லது. வேலை செய்றீங்கன்னா பரவாயில்ல, ஏதோ ஒரு வேலை போயிட்டே இருக்கும். ஆனால் வந்து வளர்ச்சிகளை பார்க்க முடியாது சனி தசையில. ஏன்னா 4ஆம் இடத்துல சனி. இப்போ வந்து இடம் சம்பந்தமா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். அதாவது வீடு கட்டி ப்ராப்ளமா இருக்கலாம், சொத்து சம்பந்த பிரச்சனைகள் இருக்கலாம். இது எல்லாமே இந்த சனி தசையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். உடல்நிலைகளுக்கு மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனம் தேவை இந்த சனி தசையில இருக்கிறவங்க. ஏன் சனி தசைக்கு இப்படி சொல்றேன் அப்படின்னாக்கா, இந்த ராசிக்கு வந்து சனி பகவான் அப்படிங்கிறது நியூட்ரல் கிரகம். நன்மை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது, கெடுதல் செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது, இருக்கிற இடத்த பொறுத்து. ஏன்னா குருவுடைய வீட்டுக்கு அந்த அளவுக்கு கெடுதல் செய்ய மாட்டார் இந்த சனி பகவான். அதனால கொஞ்சம் அந்த உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும், உணவு பழக்க வழக்கங்களை பார்த்துக்கணும். நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வீட்டில் வந்து சுப விசேஷங்கள்லாம் நடக்கும். வாரிசுகளுக்கு வந்து சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இது மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது வாரிசுகளுக்கு வந்து எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ வேலை அமையிறதோ தொழில் அமையிறதோ பொருளாதாரத்தில் வளர்ச்சி எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ஏன்னா குருவுடைய நகர்வுகள் நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த சனியுடைய நகர்வுகள் அர்த்தாஷ்டம குரு தான் உடல்நிலையில் கொஞ்சம் பாடாப்படுத்தும். திருப்பி திருப்பி சொல்றேன்னு நினைக்காதீங்க. இது மட்டும்தான். உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இன்னொன்று குலதெய்வ பூஜையை அனுசரிக்கிறது நல்லது. நிறைய கோயில் குளத்துக்கு போவீங்க. நீங்கள் நிறைய பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, அங்கே போகணும் இங்கே போகணும், எல்லாமே நடந்திருக்காது. இப்போ நடக்கும். இதன் பிறகு வந்து இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி ரீதியாக 2026 அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும். நன்றி.